ஒரு டைம் சூப்பர் பார்க்கும்போது ஃபியூச்சர்ஸ் அண்ட் சேஃப்டி வேற லெவல் இதில்.
ம்.
நீ கபிலாவா? ஆமாவா?
ம்.
ஏன்னா டிராஃபிக்லாம் நீங்கள் கிளச்சை பிடிச்சி பிடிச்சி கால்லாம் பயங்கரமாக. ஜெர்மன் மேடு எல்லாமே மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி.
ம்.
நம்மளை சுற்றி ஒரு பலூனே உருவாயிடும்.
ஓ. ம்.
இது மெயினாக என்னை அட்ராக்ட் பண்ணுச்சு.
ம்.
சன்ரூஃப் வந்து ஐஎம்டி ஏஎம்டி அந்த மாதிரிலாம் இருக்கும். இருந்தாலுமே இந்த பாட்டு சீக்கிரம் சீக்கிரம் போயிடும் பாதில் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது.
ம். ம்.
ஸோ பார்த்த உடனே உனக்கு என்ன ஃபீல் ஆச்சு? ஒரு விஷயத்தை வாங்கி போட்டுன்னா அது பாட்டுக்கு ஒரு ஃபுல்லாக உழைக்கும். என்ன அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு முன்னாடி வந்து நீ சங்கி நடிச்சு நீ கபிலாவா? ஆமாவா? என்னப்பா
இது என்னது? குச்சி முட்டா சாப்பிட்டேன், நாக்கில் அப்படியே ரெட் ஆயிருக்கு. இங்கே ஆக்காட்டு நாக்கு நீட்டு.
என்னப்பா?
இங்க பாரு, அப்படியே ரெட் ஆயிடுச்சு. குச்சி மிட்டாய் சாப்பிட்டு சரி போய் உட்காருங்க. ஏன் இந்த காரு, இந்த பர்டிகுலரா இந்த கார் தான் வேணும் அப்படின்னு ஏன் வாங்குனீங்க?
அதாவது இது வந்து ஸ்கோடா சூப்பர் ஆட்டோமேட்டிக்.
ம்.
மெயின் வந்து கார் நான் நிறையா ஓட்டிட்டேன், உனக்கே தெரியும்.
ஆமா.
ஓட்டி ஒரு டைம் என்னென்னா ஆட்டோமேட்டிக் வண்டி ஒரு டைம் ஓட்டினேன் ஃபார்ச்சுனர்.
ம்.
அதை ஓட்டினதுக்கு அப்புறமா தான் எனக்கு இந்த ஆட்டோமேட்டிக் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ம்.
ஏன்னா டிராஃபிக்லாம் நீங்கள் கிளச்சை பிடிச்சி பிடிச்சி கால்லாம் பயங்கரமாக வலிக்கும்.
ம்.
அப்படி தேடிட்டு இருக்கும்போது நான் ஸ்கோடாவில் நிறையா வண்டிகள் தேடினேன்.
ம்.
ஆனால் இதுக்கு முன்னாடி என்னென்னா இது பார்த்துருந்தேன், லாரா அந்த மாதிரி வண்டிலாம் பார்த்தேன் ஆட்டோமேட்டிக்கில். ஒரு டைம் சூப்பர் பார்க்கும்போது ஃபியூச்சர்ஸ் அண்ட் சேஃப்டி வேற லெவல்.
ம்.
இதில் 8 ஏர் பேக் இருக்குது.
ம். ம்.
நம்மளை சுற்றி ஒரு பலூனே உருவாயிடும்.
ஓ.
சரியா? இன்கேஸ் ஏதாச்சும் ஆக்சிடென்ட் என்ன ஆகுதுன்னா 8 ஏர் பேக் சுற்றி இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு சேஃப்டி.
ம். ம்.
அதேமாதிரி this is German made.
ம்.
சரியா? வண்டி இது வந்து 2000
அப்புறம் அதுவும் இல்லாம கிளச்சு எதுவும் போட தேவையில்ல.
உனக்கும் பிரச்சனை, கிளச்சு கிடையாது. பட் அதுக்காக மட்டும் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக நிறையா வண்டிகள் இருக்குது.
ம். ம். சரி.
இந்த வண்டி பர்டிகுலராக வாங்குறதுக்கு ரீசன் என்னென்னா safety and then quality.
ம்.
கிட்டத்தட்ட இந்த வண்டி 2009 வந்த வண்டி, 10 20 22 22 வருஷம் ஆச்சு.
ம். ம்.
இன்னும் 1,00,000 கிலோமீட்டர் கூட தாண்டல. எஸ், 91,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது இது வரைக்கும்.
ம். ம்.
அப்போது வண்டி ஸ்மூத் பாரியா, சவுண்டு நம்ம பேசுறது மட்டும் தான் கேட்கும், வண்டி சவுண்டு கூட கேட்காது.
ம்.
சரியா? Safe, fully automatic, automatic headlights, automatic rain visor, automatic doors,
ம்.
climate கண்ட்ரோலோட ஏசி.
ம்.
அப்புறம் வேற என்ன இருக்குது இதில்? லெக் ரூம் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவோம். பின்னாடி பின்னாடி நீ உட்காந்துருக்கிறீங்களா, எவ்வளோ இடம் இருக்கும் கால் வைக்கிறதுக்கு.
ம். ஆமா.
நான் பின்னாடி உட்காந்தனாவே என் உடம்புக்கே நான் கால் மேலே கால் போட்டு தான் உட்காருவேங்க.
ஃப்ரீயா. ம். அதான் ஃப்ரீயா உட்காந்துக்கலாம், கம்ஃபர்ட்டா இருக்கும்.
சரியா? கம்ஃபர்ட், அந்த லக்ஸரியான கம்ஃபர்ட் உனக்கு இதில் இருக்கும்.
ம்.
சரி, கார் வாங்குறதா வாங்குறோம், கொஞ்சம் கம்ஃபர்ட்டான காராக வாங்குவோம், நம்மளுக்கு ஓட்டுறதுக்கும் நல்லா.
ம். அதனால வந்து ஸ்கோடா வாங்கிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு.
ஸ்கோடா வந்து அதே மாதிரி இதில் வந்து டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது.
ம்.
மெயின்டெனன்ஸ் காஸ்ட், மெயின்டெனன்ஸ் இதில் ஜாஸ்தி தான் மற்ற கார்லாம் கம்பேர் பண்ணும்போது.
சரி சரி. ம். ம்.
ஸ்கோடா ஜெர்மன் மேடு எல்லாமே மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி வரும். ஸ்கோடா, அந்த வேல்ஸ் வாகன் இதெல்லாமே மெயின்டெனன்ஸ் அதை விட ஜாஸ்தி தான்.
ம்.
ஆனால் அது ஒர்த்தாக இருக்கும் உனக்கு.
ம்.
ரொம்ப நாளைக்கு வரும் உனக்கு. இன்ஜின் வரும்.
ம்.
இன்ஜின் இன்னும் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது தெரியுமா? அது நிறைய ஒர்க் ஷாப்லாம் சர்வீஸ் விடும்போது சொல்லிருக்கேன், இன்ஜின் அப்படியே இருக்கும், இன்ஜின் ஒன்றுமே ஆகாது.
ம்.
சொன்ன மாதிரி இன்ஜின் சூப்பராக தரமாக இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
நீ கரெக்டாக அப்போ கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். அதே மெயின்டெனன்ஸ் சும்மா சும்மா வராது.
ம். ம்.
அதே மற்ற கார் மாதிரிலாம் இது ஒரு விஷயத்தை வாங்கி போட்டுன்னா அது பாட்டுக்கு ஒரு ஃபுல்லாக உழைக்கும்.
ம்.
எந்த பாட்டாக இருந்தாலுமே இந்த பாட்டு சீக்கிரம் சீக்கிரம் போயிடும் அதில் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது.
ம். ம்.
இப்போ டாட்டாலாம் கிளச்சு சீக்கிரம் போதும்னு வாங்கி ஃபஸ்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ எப்படின்னு தெரியல.
ம்.
ஆனால் இதோட பவர் வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் பவர்.
ம். இப்ப நம்ம நல்ல காரா வாங்கியிருக்கிறோம்.
ஆமாம், பிடிச்ச கார், எனக்கு பிடிச்ச கார் வாங்கினா ஒன்றே ஒன்று கலர் மட்டும் எனக்கு ஃபஸ்ட்டு ஒயிட்டு தான் பிடிச்சிச்சு.
ம். புடிச்சது. ம்.
பட் வந்து ஒயிட்டு கிடைக்காதனால மெரூன் போயிட்டேன் நான். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு ஆஃப் மைண்டட் தான் இதை எடுக்கும்போது, மெரூனா அப்படின்னு.
ம். ம். ம்.
ஆனால் போக போக நிறைய பேர் வந்து இந்த கலர் சூப்பராக இருக்குது, இந்த கலர் சூப்பராக இருக்குன்னு சொல்ல சொல்ல நானும் கரெக்டாக அதுக்கு மாறிட்டேன். இந்த பாவா கொடுக்குற மெரூன் கலர் ஓகே நல்லா தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
ம். ம்.
அதுமாரி இந்த லைட் இருக்குது பார்த்தியா, அந்த mirror, rear mirrors, side mirrors, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நைட் விஷனோட இருக்கும்.
ம். ம். ம்.
நைட் டைம் உனக்கு அதில் லைட் அடித்தாலும் கண்ணு கூசாது.
ம்.
மழை பெஞ்சுன்னா வைப்பர் வந்து ஆட்டோமேட்டிக்காக போட்டுக்கும்.
ம்.
சரியா?
பரவால்ல.
அப்புறம் வேற என்ன, க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. க்ரூஸ் கண்ட்ரோல்னா ஆக்சிலேட்டரே கொடுக்க தேவையில்லை. நான் ஹைவேஸ்லாம் போகும்போது ஒரு 100 120 வரைக்கும் போட்டேன்னா அது பாட்டுக்கு செட் பண்ணிட்டேன்னா அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ்.
ம்.
இந்த காரில் மைலேஜ் எல்லாம் நீங்கள் கேட்கவே கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்மூத் இருக்கிறதுனால பெட்ரோல் தான்.
ம். ம்.
சிட்டிக்குள்ளேயே ஒரு 10 வரைக்கும் கிடைக்கும்.
ம்.
வெளியே அவுட்ரு அந்த மாதிரி ஹைவேஸ்லாம் ஓட்டணும்னா 17 வரைக்குமே கிடைக்குது.
ம். அப்புறம் பின்னாடி லாக்லாம் இருக்கு.
ஆனால்
லாக்கு.
பின்னாடி அது எல்லா கார்லேயுமே இருக்கும், நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க சைட் லாக்.
ம்.
ஏன்னா இப்போ ரெண்டு பாவா நம்ம பின்னாடி விட்டோம், இப்போ உள்ளிருந்து டோர் ஓப்பன் பண்ணவே முடியாது இவங்களால.
ஆமா. ம்.
சரியா? ஏன்னா சைட் லாக் பண்ணி வச்சிருக்கோம். வெளியே போய் நம்ம தான் இறங்கி போய் ஓப்பன் பண்ணி விடணும். அது ஒரு பெரிய சேஃபு.
ம்.
அதெல்லாம் நல்லா இருக்கும் இது உங்களுக்கு. வேற பவர் விண்டோஸ், 4 பக்கம் பவர் விண்டோ, பின்னாடி இருக்கிற விண்டோ லாக் பண்ணி வச்சுக்கிட்டோம் நம்ம.
ம்.
அப்போ இவங்க விண்டோ இறக்கணும்னு நினச்சா கூட இறக்க முடியாது, நம்ம தான் இறக்கணும் இங்கிருந்து.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸு. ஸோ இது மெயினாக என்னை அட்ராக்ட் பண்ணுச்சு.
ம். ம்.
சன்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா
லாக்
இல்லை ஓப்பன் பண்ணி காமிச்சேன்.
<laughs> ம்.
ஸோ இந்த மாதிரி சன்ரூஃபு பாப்பாலாம் மேலே நின்றுட்டு ஜாலியாக வரும் ஊருக்கு நான் போகும்போது.
ம்.
ஸோ அதனால் இந்த சன்ரூஃபு நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இருக்குது. லைட்டு, அதே மாதிரி ஹெட்லைட் வாசர்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த லைட் இருக்குதுல்ல, இந்த லைட் ரொம்ப லாங்கெலாம் போனால் பூச்சி அடிச்சிடும்.
ம். ம்.
அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன்று ஒரு முன்னாடி வந்து நீட்டிட்டு சங்கி அடிச்சிடும். அது ஹை அண்ட் கார்லாம் இருக்கும். ஸோ அது வந்து இந்த ஸ்கோடால இருக்கு.
ம். ஓகே.
ஸோ அதனால தான் இந்த காரை பற்றி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி இதில் உள்ள ப்ளஸ் மைனஸ் எல்லாம் கேதர் பண்ணி வாங்கினோம்.
ம்.
இதோடைய ஹை ஸ்பீட் டாப் ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா நான் போனது ஒரு டைம் பெங்களூர் போயிட்டு வந்தேன் இல்லையா, அப்போ நான் போனது வந்து பார்த்தீங்கன்னா 170 ஓட்டினேன்.
ம். ஆமா. ம்.
அதுக்கப்புறமாவும் எக்ஸலேட்டர்லாம் மிதிக்கிறது தான் இருந்துச்சு. பட் நான் அதுக்கு முன்னாடி அவ்வளோ ஸ்பீடு நான் ஓட்டுனது கிடையாது.
ம். ம்.
அதனால இதுக்கப்புறமா எப்படி இருக்குமோ அப்படிங்கிறது வந்து எனக்கு இருந்துச்சு. அதனால 170 வரைக்கும் நான் போக முடிஞ்சுச்சு.
ம்.
அடுத்த டைம் ஓட்டும்போது 180 வரைக்கும்.
இந்த கார் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்க ஆட்டோமேட்டிக்கே ஓட்டுனீங்களா? இல்ல இதுக்கு முன்னாடி ஓட்டியிருக்கீங்களா?
இல்லை, அதுக்கு முன்னாடி ஆட்டோமேட்டிக் இதுக்கு முன்னாடிலாம் ஓட்டி இருக்கிறேன்.
ம்.
ஆனால் அது ஓட்டினங்காட்டி தான் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிச்சு. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, என்ன ஆட்டோமேட்டிக்கு குழந்தை பிள்ளை ஓட்டுறது அதெல்லாம் நல்லா கீர் இப்படியெல்லாம் போட்டு ஓட்டணும்னா தான் வண்டி ஓட்டுன மாதிரி இருக்கும் அப்படின்வாங்க.
ஓ சரி. ம்.
ஆனால் எனக்கும் அப்படித்தான் இருந்துச்சு ஆரம்பத்தில். அது ரொம்ப கார் ஓட்டிகிட்டே இருக்கிறாங்க இல்லையா, ஓட்டிட்டே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டால் தெரியும் ஆட்டோமேட்டிக்கும் அந்த மேனுவலுக்குள்ள வித்தியாசம்.
ம். ம். மேனுவலுக்கு.
அது மேனுவல் நிறைய டிராபேக்ஸ்லாம் இருக்கு.
ம்.
நீ ஆட்டோமேட்டிக்லேயே நிறைய டைப்ஸ் ஆஃப் கியர் பாக்ஸ் இருக்குது, சரிங்களா?
ம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்டி கியர் பாக்ஸ்.
ம்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எம்டி, ஐஎம்டி, ஏஎம்டி அந்த மாதிரிலாம் இருக்கும். அது ஒவ்வொரு கியர் பாக்ஸ் தகுந்த மாதிரி தான் ஷிஃப்டிங் இருக்கும், கீர் ஷிஃப்டிங்கு.
ம்.
இதெல்லாம் கீர் ஷிஃப்டிங் வந்து வேற லெவலில் இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு. இப்போ ஒன்றும் இல்லை, நான் ஃபிஃப்த் கியர்லேயே இதை போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோ, ஆட்டோமேட்டிக்காக டக்குன்னு எனக்கு பிக்கப் ஆகுதுன்னா எக்ஸலேட்டர் ஒரு மிதி மிதிச்சுன்னு வச்சுக்கோவேன், டக்குன்னு ஃபிஃப்த் கியர்லேருந்து செகண்ட் கியர் வந்துடும்.
ம். ம். ம்.
செகண்ட் கியர் வந்து வண்டி ஒரு புல் பண்ணும், ஒரு ரைஸ் சர்றன்னு இழுகும்.
ம்.
உனக்கு காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது உனக்கு வண்டியோட பவர் உனக்கு இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும், ராக்கெட் மாதிரி இருக்கும். அந்த பிக்கப் ஸ்பீடு கரெக்டாக 6 to 8 செகண்ட்ஸில் 100 ரீச் பண்ணிடும் வண்டி.
ம். ம்.
நீ 100க்கு போகணுன்னா கரெக்டாக ஃப்ளாட் ரோடு நிப்பாட்டி வச்சு ஒடிசியால செக் பண்ணணும்.
ம்.
100க்கு எவ்வளோ செகண்ட்ஸில் போகுதுன்னு 7 செகண்டோ 6 செகண்ட், 6 to 8க்குள்ளே இருக்குது.
ஓ. ம். எல்லாம் செக் பண்ணி எல்லாம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், இல்லை அதுக்கு வாங்கினதுக்கு செக் பண்ணேன்.
எப்படி இரு? ம்.
அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க, போட்டிருந்தாங்க நெட்டில். அதெல்லாம் உண்மையாக பொய்யாங்கிறத செக் பண்ணேன். எடுத்து நல்லா ஸ்போர்ட் மோடு போட்டு ஒரு எழுத்து அழுத்தி பிடிச்சேன், 6 செகண்ட் கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு போயிடுச்சு.
ம். ம். ம்.
இது மேனுவல்ல கஷ்டம், நீ அப்படிலாம் பிக்கப் ஆகாது.
ம். சரி.
பிக்கப் தகுந்த மாதிரி மைலேஜ் ட்ராப்பும் இருக்குது. பட் என்னன்னா உனக்கு கம்ஃபர்ட் அண்ட் சேஃப்.
ம்.
இந்த டோர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம வெயிட்டு.
ம்.
இன்னமும் 20 வருஷம் கார் மாதிரிலாம் தெரியவே தெரியாது.
ம். ம். ஏங்க நம்ம கார் வாங்கி எவ்வளோ நாளுங்க ஆச்சு?
கார் வாங்கி ஒரு 3 வருஷம் ஆயிருக்கலாம் அப்ராக்சிமேட்லி.
ம். நீங்க என்ன நினச்சி வாங்குனீங்க?
3 வருஷம் 2 வருஷம் ஆச்சு.
வாங்கலாம்.
இல்லை, கார் நம்மளுக்கு அப்போ தேவைப்பட்டுச்சுல்ல, ஃபேமிலி பெருசாயிருச்சு.
ம். ஆமாம்.
ஆமாம், குட்டி பாப்பா பறக்கிற ஸ்டேஜ்.
ம்.
அப்போ இங்கேருந்து அங்கே ஆல்ரெடி ட்ராவல் வந்து மழையெல்லாம் பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. இங்கேருந்து ஊருக்கு போயிட்டு வரது எல்லாமே மழையில நனைஞ்சிட்டு ஜாலியாக போயிட்டு வந்துட்டோம்.
ம்.
ஆனால் இன்னும் பாப்பா குட்டி பாப்பா வந்துருச்சுன்னா அது போயிட்டு வரது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல.
ம். 4 பேர் டூ வீலரில் போகிறது கஷ்டமாக இருக்கும்.
டூ வீலரில் போகிறது கஷ்டம். அதுக்காண்டி கார் வாங்கலாம்னு யோசித்தேன்.
ம். இதே சில பேர் வந்து பந்தாக்கு வாங்குறாங்க.
பந்தாக்கெல்லாம் இல்லைப்பா, ஆக்சுவலாக யாருமே அப்படி பந்த அது அவங்கவுங்க தேவைக்காக வாங்கலாம்.
ம். அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல இப்ப. ஏன்னா பெரிய. ம்.
மேபி சில பேர் வந்து பந்தாக்காகவே நான் அவன் கார் வச்சிருக்கேன் அதுக்காகவே நானும் கார் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்குறதெல்லாம் இருக்குது.
ம்.
பட் என்னன்னா ஆக்சுவலாக கார் வந்து ஒரு தேவையாயிருச்சு.
ம்.
நீ யோசிச்சு பாரு, மழை பெஞ்சு எத்தனை நாள் நம்ம டிராவல் பண்ணும்போது பைக்கில் டிராவல் பண்ணும்போது நின்றுருக்கோம், எத்தனை நாள் நனைஞ்சிட்டே டிராவல் பண்ணியிருக்கிறோம்.
ம். ஆமா மழை. ம்.
நம்ம ஓகே, நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதனால தான் நைட் டைமில் மழையெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். பகலில் பெய்யும்போது ஜாலியாக போயிட்டுறோம்.
ம்.
மெயின் அந்த பேக்கு துணிமணி இதுகளை பாதுகாக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும் நம்மளுக்கு.
ஆமா.
அப்போ போகணும்.
அதனால நம்ம தேவைக்காக நம்ம கார் வாங்குறோமா, இல்ல சில
அதான் கார் ஆடம்பரமா இல்லை தேவையான்னு கேட்குறேன். கரெக்டாக சொல்லணும்னா கார் தேவை தான், அவ்வளோதான்.
ம் ம்
ஆடம்பரமெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே கார் கண்டிப்பாக தேவைப்படுது.
ம் போறதுக்கு
ஏன்னா நிறைய அட்வான்டேஜ் இருக்குப்பா. அது சேஃபு, சரியா?
ம்
பைக் வந்து நீ ரொம்ப நேரம் ஓட்ட முடியாது, தூக்கம் வந்துச்சுன்னா உட்காந்து தூங்க முடியாது. கார் ஓட்டும் போது கூட நீ தூங்கிக்கலாம் சம்டைம்ஸ்.
ம் ஆமா.
என்ன ஆமாவா?
ம்.
ஏய், ஓட்டும் போது நான் தூங்குவா முடியும். ஆடி ஓட்டும் போது தூங்கி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன்.
ஏதோ ஒரு பக்கம் நின்று படுத்துக்கலாம்.
அதை நிப்பாட்டி நீ ரெஸ்ட் எடுத்துட்டு வர முடியும்.
ரெஸ்ட் எடுத்துக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம்ல.
அதெல்லாம் இருக்கும். குழந்தைங்கள்லாம் தூங்குதுன்னா அழகா தூங்க வச்சுக்கலாம்.
ம் ஆமா, பைக்ல போகும்போது கஷ்டம்தான்.
நீ பைக்ல போகும்போது தூங்குனா சாஞ்சு சாஞ்சு விழுவுங்க.
இது பண்றது.
அதனால கார் இருக்கிறது நல்ல விஷயம்தான்.
ம்
சரி, இந்த கார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் உங்கள்கிட்ட வந்து வாங்குறதுக்கெல்லாம் சொல்லவே இல்லை.
ம் ம் ஆமா.
சர்ப்ரைஸாக தான் நான் காட்டினேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
ம்
ஸோ பார்த்த உடனே உனக்கு என்ன ஃபீல் ஆச்சு?
எனக்கு வந்து இந்த கார் நம்மளோடதா, நம்மளா இந்த மாதிரி கார்லாம் வாங்கியிருக்கிறோமோ அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு.
ம்
என்னால் நம்பவே முடியல, என்ன டக்குன்னு டக்குன்னு நம்ம இந்த மாதிரிலாம் வாங்குறோமா, வாங்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு இது வந்துச்சு.
ஆ ஆ ம் ம் சரி
இப்போதான் புதுசாக வாங்கியிருக்கோம், நம்மளோடதா அப்படின்னு ஒரு இது
அப்படின்னு. ஓகே, காரை பார்த்து
இல்லை. டப்புன்னு காட்டி இதை நம்ம கார் வாங்கிட்டோம் அப்படின்னு காட்டும்போது என்னால் நம்பவே முடியல.
ம் ம் இதே மாதிரியே வீடியோ காமிச்சிருவா?
இந்த மாதிரிலாம் கார் வாங்க. என்னது?
இல்லை, இதே மாதிரியே வீடியோ அப்படியே சர்ப்ரைஸாக காமிச்சிருவா உனக்கு காட்டாமே.
அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து நமக்கு பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி வாங்கணும்னு எனக்கு ஆசை.
உனக்கு என்ன பிடிக்கணும்னு எனக்கு தெரியும்ல.
வேண்டாம் வேண்டாம், என்னை கூட்டிட்டு போயே காட்டுவாங்க. அதெல்லாம் சர்ப்ரைஸ் எல்லாம் வேண்டாம்.
இப்படி சொன்னா எவ்வளோ தூரம்?
ஏன் வேணுமா?